அரசாட்சி மண்டபத்தில் அமர்ந்திருக்கிறான் மத்தியா என் அத்தை பிள்ளையாகிய வீமா.
அட்டா ஆ
அடாடாடாடா, இன்னைக்கு என் கண்ணில் விட்டா மர்றாயம்மா.
நீ ஏன் மாட்ட ரெண்டு பேரும்.
டேய், ஒரு கோழி குஞ்சானது ரெக்கையிலே வைத்திருந்து அந்த குஞ்சுகளை எப்படி
ஆ ஆ
ஆறு எடுக்கானா.
பாதுகாக்குமோ அதுபோல் ஐவராஜாக்களை நான் பாதுகாத்து வந்தேன்.
ஆமா, வந்தீங்க.
அப்படி இருக்கிற போது இப்படி அகந்தியா இருக்கிறேனே.
ஆ ஆ கூப்பிடுங்க.
ஓஹோ வீமா,
ஆட்டு ஆட்டு என்ன ஆட்டு?
ஓஹோ ஓஹோ விஜயா,
டேய்,
ஐயா,
யாரா வந்துருக்குது?
உங்க மாமா வந்திருக்காரு. உங்க மாமா கோபால கண்ண.
டேய், 18 நாளா எனக்கு ரதம் சாரதி செய்து சின்ன வயசுல இருந்து இந்த நாள் காப்பாற்றிய ஆபத் பாந்தவன் அநாத ரட்சகன் கோபாலகிருஷ்ணன்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆமா ஆமா,
அட அட வந்தா வந்து புறப்பட.
உங்க மாமாங்க. ஐயோ,
அர்ஜுனா.
ஓய் கண்ணா.
கண்ணா, யாரை பார்த்து அர்ஜுனா என்கிறாய்?
ஏய் ஏய் ஆ ஆமா ஆமா
நாங்க காட்டுல தெரிஞ்சப்ப சின்ன பசங்க தப்ப.
ஆமா ஆமா ஆமா,
இப்ப நாங்க எப்படி இருக்கிறோம்?
ஆ
நாட்டாய் ஆளக்கூடிய அரசர்.
மகிடதாரிகள்.
ஆமா
ஆ
என்ன கூப்பிட்டு வச்சுக்க.
ஆ ஆ
இந்த பார், ஆட்டு பட்டியில ஆட்டு மூத்திரம், ஆட்டு மூத்திரத்துல
ஆ ஆமா. வா யோ ஆ ஆ
டேய், நான் அப்படி நினைச்சேன். நான் குடல குடுக்கிற மாதிரி நான் நினைச்சேன்.
உன்
முப்படா தாடிதான் நினைச்சோம்.
ஆமா.
இந்த இடவ கலவையை அப்படியே படுத்து வந்துட்டு மூத்திரத்துல படுத்து வந்துட்டுக்கிறான்.
ஆ ஆ மாறு.
ஒப்பு கொலடிது. இந்த பார்,
அர்ஜுனா,
ஏய், பேசுற அடிச்சு.
ஆய், நான் சொல்ற மாதிரி கூப்பிடணும்.
ஆ ஆ
என்ன கூப்பிடணும் வச்சுக்க.
ஆ
சிம்மாதனத்திலே வீமனும் விஜயனும் மகுடதாரிகளாக வந்திருக்கோம்.
ஆ
இருக்கும்போது
ஐயா அர்ஜுன மகா ராஜரே,
ஏய்
ஐயா
3 அடி பின்னாடி வந்துடணும், நிமிர்ந்து வரக்கூடாது.
ஆமா வந்தனா.
போகும் வரும்பொழுது ஐயா அர்ஜுன மகாராஜரே அப்படின்னு ஒரு கும்பிடு போட்டுட்டு வாயில கை வச்சு இப்படி வந்து எங்க அண்ணன் சொன்ன வச்சுக்க.
ஆ ஆ அவருக்கு. ஆ ஆ ஆ
அவர்கிட்ட எப்படி போகணும்?
ஆ ஐயா,
ஆ
ஐயா பீம மகாராஜரே
ஆ
அப்படி கூப்பிடுண்டா.
பேசுற.
யாரு என்ன நினைச்சுக்கிற?
டேய்,
கோவிச்ச ஓடுற முதுகு
டில்லியாக அஸ்தினாபுரி வேந்தன் பேரரசர்கள் இருந்தாலும் பரவாயில்லை.
ஆமா. ஆ ஆ கூப்பிடுங்க.
இவன் ரெண்டு என் மாமனி எங்கெல்லாம் அன்னைக்கு என் சொந்த மாமனியை எட்டி பார்த்தன
ஆ ஆ
இது நிலைக்குமா?
கொண்ட வந்தாட்டே இருந்தா இருக்கட்டும்.
நீ நிலைக்குமா?
அர்ஜுனா, அர்ஜுனா,
ஏகா நிலைக்குமா? ஆ அர்ஜுனா இப்ப
என்னது?
பீமா,
சொன்னேன். ஐய், இப்ப சொன்னேன்.
அது அழையாத வீட்டுக்கு நீ இளையாத சந்தானம் போல். அது அழையாத வீட்டுக்கு இளையாத சந்தானம் போல்.
அழகாத வீட்டுக்கு நீ எனக்காத சந்தனம்.
எங்கிருந்து இங்கு வந்த யாரவா போட.
ஐய்
அழையாத வீட்டுக்கு இழையாத சந்தனம் போல இந்த எடப்பைய எங்க வந்து நின்னுக்கிட்டு
ஆ ஆ
என்னடா என்னடா
எம்மா திமிர் வாட்டமா வீமா
பாரதா நடக்க பற்கோணா வில்லனுக்கு
பாரதம் நடக்க பற்பூரா வில்லனுக்கு
பரந்தாமனாகிறேன் அர்ஜுனனே. அப்பா பரந்தாமனாகிறேன். இந்த பாரதத்தை நடத்த வேண்டுமே என்று 18 கோடி ஏழைகளை நடுப்புறமாக நின்று இவ்வளோ கோடி உயிருக்கு நானாயமனு போட்டு ஓடினியே. அன்னைக்கு இந்த வீரம் பேசிருக்கணும்.
என்னது
குடிக்கிறியா?
அன்னைக்கு இல்ல அந்த காண்டிபத்தை போட்டு ஓட்டோட்டமோ ஒன்ன பத்தியா, அன்னைக்கு இல்ல இந்த வீரத்தை பேசிருக்கணும்.
குடு, நானே விட்டு கொடு.
அது எப்ப? டேய்
அட உறவாடி உறவாடி அறவாடி என் புள்ள அநியாயமா சாவடிக்கிற
அரவான யாரு?
ஆமாண்டா. அட உறவாடி உறவாடி அறவாடி மடையண்டா சுத்த மடையண்டா. அட எடையண்டா சுத்த மடையண்டா. என் புள்ளை சாவுக்கு நீதான்டா காரணம்.
நீதான்டா காரணம்.
நானாடா காரணம்?
ஏய்
டேய், அட அண்ணா சாபத்தின் பாடியே அர்ஜுனா, அந்த அரவான ஓட்டானோடா பற்குணா. அந்த கண்டிவ வந்த ஜேனைய கண்டிவ காபம் தந்தார். அட கண்டிவ வந்த ஜேனைய கண்டிவ சாபம் தந்தார். அந்த சாபத்தினால அடே அர்ஜுனா, வசந்த சேனை கொடுத்த சாபம் ஓம்பிள்ளை சத்தம் நானாட கொண்டு உங்களுக்கு கடப்படி காலையில நீங்க தான் கொண்டீங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நானாட கொண்டு
டேய் அட அபிமன்னன் மாண்டிட பாவி அணியாய சங்கூதிய தோகி.
ஓய்
என் மாமா அபிமன்யங்கிட்ட ஆபத்துன்னா என்னப்பா?
ஆ ஆ
அபாய சங்காக துணித்தால் எங்கிருந்தால் ஓடி வந்து சங்கு சத்தம் நிக்கிறதுக்கு வந்துருந்தாங்க.
ஆ ஆமா.
இவன் சங்கத்துல ஊதுறான்டா, அவன் ஊதுன சங்கு என் காதுல கேட்க கூடாதுன்னு என்னடான்னு கேட்டா 16,000 வெங்கல காதல கொண்டு விட்டார்.
ஆ போயிட்டு ஆ ஆ
ஜெய சங்கு வெற்றி சங்குன்னுட்டான்டா.
ஆ
என் மாமா அநியாயமா சாவறதுக்கு இவன் தான்டா
சங்கூதி கருத்தலாம்.
டேய், தங்க உணவில்லை
நவரா
நான் எங்க இருந்தேன்?
என்ன பங்கப்பட்டு இருப்பாயடா, தங்க உணவில்லை என்ன பங்கப்பட்டு இருப்பாயடா. அரியாயோ தெரியாயோ, அரியாயோ தெரியாயோ. சங்க ஊதலனா நீ சொன்ன சபதத்தை நிறைவேற்றிருக்க முடியாது.
ஆ
நான் ஒன்று உன் மகனை கொல்லவில்லை.
ஆ
பாதி பேர் காணும்டா
ஏற்க அன்று காலத்திலே
ஆ
டேய்.
சராசந்தம் பிள்ளையாக வீரச்சந்திரன் மனைவி அவள் கொடுத்தால்
ஆ ஆ
குளிர்துடா.
சாபம்.
பாதி பேர்
ஆமா.
ஏனென்றால் உன் பங்காளியாகிய
காணும்டா.
பிரசன்னா
துரியனை கட்டி இழுத்துச் சென்றான்.
ஆ ஆ ஆ
அப்பேற்பட்ட நேரத்தில் உன் மகனாகிய அபிமன்னன் அவனை பாதுகாக்க சென்றான்.
ஆ
அந்த பாதுகாக்க சென்று
பிரசன்னா என்னடா பண்ற?
ஆ
சாட்டியடா.
சராச்சந்திரன் பிள்ளையாகிய வீரச்சந்திரன் உன் மகன் அடித்தான்.
மாறிட்டா.
அவன் மனைவி சாபம் கொடுத்தான்.
ஆ ஐமனா.
அடே அபிமன்யா, நானும் போது காலமாக இருக்கிறேன், நான் கர்ப்பமாக இருக்கிறேன்.
ஆ ஆ
நாளை உன் மனைவி கர்ப்பமாக இருக்கும் போது பாரதத்தின் மடிவாகி நான் சாபம் கொடுத்தான்.
ஆ ஆமா மாமா செத்தா அது நாங்க என்ன பண்ண முடியும்?
நானோட சாபம்
நீங்க நச்சுன்னு பாருங்க.
ஏண்டா, அவன்லாம் சத்தத்தோடு தான் நீங்க நாட்டை நாங்க பெரிய நாடு.
நீங்க ஆடுறீங்க.
என்னடா என்ன சமாச்சாரம்?
டேய்,
அப்படி இருந்தால் இருக்கட்டும், ஏதோ அத்தை புடிலாச்ச கொஞ்ச நாளா பாக்கல, பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ என்ன சமாச்சாரம்?
என்னதுக்கு எதுக்கு பார்த்துட்டு பார்த்து வந்த?
அப்படியே அத்தா புள்ளிலாச்ச.
வருமாங்க
முத மாதிரி நாங்க இல்லை. இப்ப அஸ்தாபுரத்துக்கு ராஜராஜாக்கள்
சரிதான், நீங்களே
மகுடதாரிகள்
மகுடதாரிகள் வந்தியா பாத்தியா போயிட்டு.
நீங்களே அரசர்.
தருமாங்கடா.
சரி, நீங்க மட்டும்தான் அத்தினாபுரத்துக்கு அரசனா?
அம்மா
ஆமா
உன்னை நாளாகிய பொறுமையை புதுமை கொண்ட தர்மனுக்கு
அட ஓடி வந்து கேட்கும் கண்ணா உனக்கு தெரியாது ஐயா.
ஆ
நாடை மூன்றாதாக்கி நவில நீர் முத்தோர் கொண்டு
அர்ஜுனா ஆகதான்.
நாட்டை பாக பிரிவினை 3 பங்கு ஆக்கணும்.
சரிதான்.
சாய்
ஏய் அவங்களுதுடா.
தருமனுக்கு ஒரு பங்கு, வில்லாளி கதையாளிக்கு 2 பங்கு அப்படின்னு சொன்னோம். பாஞ்சாலி 5 பேருக்கு முன்னாடி என்ன பிரிச்சு பிரிங்கன்னா, அப்புறம் எங்க அண்ணன் கூட பிறந்தவன் வரணும்னா நீ வந்துட்ட.
ஆமா சரிதான்.
மறுப பாக பிரிவினை
வந்ததுலயே பாக்கியா
ஆனால் பீமா
பாக பிரிவினை.
நீயா பார்த்து பிரிச்சுட்டு போ.
இல்லையா, 5 5 கண்ணுன்னு சொன்னீங்களே, 3 பாகமா பிரிக்கிறேன். நகுல சகாதேவருக்கு பங்குன்னு சொல்றிய. ஆனா நகுல சகாதேவருக்கு நாட்டில பங்கு இல்லை என்றாய். நகுல சகாதேவருக்கு நாட்டிலே பங்கு இல்லை என்றாய்.
யாரா சூரவாசம் வந்து அடிச்சுதா?
நாராயணன்
சூரவாசம்
நகுல
சூரா
வரவேல்ரி
சகாதேவருக்கு பங்குன்னு சொல்றீங்க.
சூராசம்
சூரவாசம் சும்மாடா வரவே இல்லை.
இந்த நாராயணன் ராஜா ரெண்டு பேரும் பங்கு இல்லை.
சூரவாசமா இல்ல என்னதான் சூரவாசம் இல்ல சாமி வாசமா
ஏய் அவளுக்கு பங்கா? அட எடுத்ததும் பிடித்ததும் பின்னாத
சாமி வேஷமா வரல தானே?
இது
யார் யார்?
ஆனா சூரவாசம் இருக்குன்னா இது அந்த பாதத்துல கருப்பா.
நான் வில்ல எடுத்தா அண்ணன் கேளு பங்கு
சரி,
எதை எடுத்தோம்?
வீம
இருவர் அமராதி நாட்டை பிரித்தோம்.
அவன் என்ன பண்ணா? ரெட்டை சாடையை போட்டா அவனுக்கு கேட்க பாரு,
எவன் மயிலை எண்ணி பிடுங்கிறான்?
சரி, அப்படியே வேணாம்.
உழைச்சவனுக்கு ஊதியம், பள்ளம் எடுத்தவனுக்கு பங்கு, உழைக்காதவனுக்கு ஒரு மயிரும் இல்லை.
ஊதியம் பங்கு சரிதான்.
நாங்க தான் 2 பேர் தான் கண்டு செஞ்சோம்.
நீங்க ரெண்டு பேர் தான் பாரதத்தை.
அந்த தருமனுக்கு கொடுத்தே பிச்சை யாஜகம்.
சரி, அப்படி நீ 3 பங்கா போடுறீங்களா?
ஆமா,
நான் இவ்வளவு காலமாக உங்களுக்காக வந்தேன், எனக்கு ஒரு பாகம் கொடுக்கூடாதா?
உழைச்சவனுக்கு தான் பங்கு உண்டு. ஏய், நீ தாண்டா சந்தடி சாக்குல கெந்து பொடி ஊர்வலமா?
நியாயம் நியாயம்.
ஆ
அந்த நகுல சகாதேவன் தான் ஒண்ணும் செய்யல, அவங்களுக்கு பங்கு வேணாம்.
ஆ ஆ ஆ ஊதியம்,
உங்க சொல் பிரகாரமே வரும். உழைச்சவனுக்கு ஊதியம், பள்ளம் அடிச்சவனுக்கு பங்கு.
பங்கு.
இளமை முதற்கொண்டு அந்நாள் முதல் இந்நாள் வரையிலும் உங்களுக்கு நேர்ந்த பல அபாயகரமான சம்பவங்கள் எல்லாம் தடுத்து காப்பாற்றணும்.
ஆ வரலையும் காப்பாத்துனேன்.
உங்களுக்காக தூது வந்த சண்டை ஏற்படுத்தின, 18 நாள் ரதம் ஓட்டின.
அந்த ஆ ஓட்டின.
உங்க அண்ணன் பீமன் சாகும்படியான அந்த உயிர்நிலை கேட்டு அடிக்கும் போது உங்க அண்ணனை காப்பாத்துனது நான் தான்.
நான் தான்.
பாம்பு கர்ணம் பாம்பு கைத்தார வந்து அப்ப காப்பாத்துனது நான் தான்.
நான் தான்.
எவ்வளவோ சொல்லலாம் நிறையா.
ஆமா.
இவ்வளவும் செஞ்சேன், எனக்கு ஒரு பங்கு கொடுக்க கூடாதா?
ஆ
மூணா போடுற பங்கை நாலா போட்டு எனக்கு ஒண்ணு கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா?
ஆ
ஐயா ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷால நான் கேட்கறது தப்புன்னா சொல்லுங்கன்னு நீ கேட்டுவிட்ட.
ஆ ஆமா.
கேட்டுட்டியா?
ஆ
ஊர்ல இருக்கிறவங்களுக்கு கிருஷ்ணனுக்கு ஒரு பங்கு தரலாம்பா, அந்த ஆளு முளைச்சிருக்காப்பா அப்படின்னு நாட்டார்களும் பார்த்து சொல்லிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
பங்கு தரலாம், நீ வராதே பிரிச்சிருப்போம்.
ஆ
சரிதான். பாஞ்சாலி தான் ஒரு வார்த்தை சொல்லிட்டாளா?
சிவேல் புறா. ஏய் நான் வீட்டு போறேன்.
ஆமா,
நான் 5 பேருக்கு போயிட்டாங்க.
ஆ ஆ
நாட்டை மூணா பிரிக்கிற மாதிரி என்ன மூணா பிரிக்கிறீங்களா, அஞ்சா பிரிக்கிறீங்களா, இல்ல வில்ல வளர்ச்சிக்கு மட்டும் ஒன்னா பிரிக்கிறீங்களா கேட்டான்.
ஆ ஆ ஆ
இப்ப நீயும் வந்துட்ட, மூணா பிரிக்கிட்ட நாலா பிரிக்காலும் ஊர்ல இருக்கிறவங்களும் சொல்லிட்டாங்க.
வந்துட்டேன்.
சொல்லிட்டாங்க.
ஆமா.
இந்த நாட்டுல பங்கு வச்சுக்கிற மாதிரி
குடிக்கிறியா?
ஆ
என் பொண்டாட்டிலையும் ஒரு பங்கு வச்சுக்க,
ஏய்.
அதுல பங்கு வச்சுடா, இதுல பங்கு பங்கு தந்துடும்.
ஆ ஆமா.
நீ சொல்றது கரெக்டான வார்த்தை.
சாமிய
ஆ
டேய்,
அதுல இருந்து பங்குதான்.
ஆ
உன் மனைவியில ஒரு பங்கு வச்சுக்கணும்.
பொண்டாட்டில ஒரு பங்கு வச்சுக்க.
ரைட்டு. இந்த கடைக்கு போய் ஒரு 25 ரூபா காசை கொடுத்து ஒரு தேங்காய் வாங்கிட்டு வரேன்.
ஆ ஆ ஆ
வாங்கிட்டு வந்து அந்த தேங்காயை உரிச்சு உடைச்சு அதில் உள்ள பருப்பை சாப்பிட்ற.
ஆமா.
அந்த ஓட்டையும் நீ சாப்பிட்டீங்கன்னா அதுவும் காசு கொடுத்து வாங்கின பொருள் தானே.
ஆ ஆமா.
இதை அனைத்தையும் நீ சாப்பிட்டீங்கன்னா நான் பாஞ்சாலில பங்கு வச்சுக்கிறேன்.
ஆ ஆ
நீ இதுல பங்கெடுத்துக்க.
முட்டாள்தனமான வார்த்தை, மடத்தனமான பேச்சு.
ஆ சரி,
ஆமா.
உன் உடம்புல நல்ல ரத்தம் ஓடுதா?
இல்லையே
டேய், நீங்க சொன்னாலும் சொல்லாம போனாலும் பாஞ்சாலியிலையும் எனக்கு ஒரு பங்குன்னு வச்சுக்கிறேன்டான்ட்டேன்.
ஆ ஆ ஆமா. ஆ
அதுலயா பங்கு? அதுல தான்டா அண்ணன்.
ஆ
எப்படி பங்கு வச்சுக்கிறேன்னு இப்ப சொல்ற கேளுங்கடா அண்ணன்.
ஆ ஆ
எப்படியா பங்கு வச்சுக்கிற? கடைக்கு போய் ஒரு தேங்காய் வாங்க, 25 ரூபாயும் விற்கிது, 30 ரூபாயும் விற்கிது.
ஆமா. நிக்குது.
அந்த தேங்காயை கொண்டு வந்து என்ன செய்யறோம்?
ஆ ஆ உடைக்கிறோம்.
மட்டையே உரிச்சு போட்டுறோம்,
உரிக்கிற மட்டையெல்லாம்.
மாட்டை உரிக்கிறோம், உடைக்கிறோம், ஓடு போட்டுறோம்.
உடைக்கிறோம், அந்த ஓடு அதையும் எடுத்து போட்டுடுறோம்.
ஆ
அதுல இருக்கிற பருப்பை மட்டும்தான் எடுத்துக்கிறோம்.
ஆமா.
காசு கொடுத்தது எதுக்கு?
ஆ தேங்காய், மட்டை, நாறு, ஓடு, தேங்காய், தண்ணி,
மட்டை, நாறு, ஓடு, தேங்காய், தண்ணி எல்லாத்துக்கும் பொதுவாக தானே 25 ரூபா 30 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வரோம்.
ஆமா.
ஒண்ணு கூட போடாது.
ஆ
நாறு, மட்டை, ஓடு, தேங்காய், தண்ணி எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டா பாஞ்சாலியும் பங்கு வச்சுக்கிறேன்னு சொல்றேன்.
ஆ ஆஹா.
இந்த இருப்பா.
மாமா அது அப்படியே சாப்பிட முடியாதப்பா. இதுல பங்கு வச்சுக்கிறேன்.
அப்படி ஆனால் இதுல பங்கு வச்சுக்க, பங்கு
சிவேல் புடியாண்ட நான் போயிட்டாங்க.
ஐயோ மாமா
ஏய்
சரி சரி
மாமா
பிரசன்னா அதை வாங்கி வீடியோ புறா.
டேய்,
மாமா வந்ததே வந்தீங்க, பார்த்து செஞ்சு விட்டு போங்க மாமா.
அப்படியே பார்த்து பட்ட பட்டம் இல்லாத.
இம்மா நாளும் செஞ்சுக்கிட்டு இருந்தது நீதான். விட்டுட்டு போனா செய்யறதுக்கு ஆள் கிடையாது. எனக்கு பங்கு வேணாம், நீங்க
அப்படி உங்களுடைய எண்ணத்தின் பிரகாரம் நீ என்ன பங்கும் கொடுக்கணும், ஒண்ணும் கொடுக்கணும். நீங்களே பங்கு பிரிச்சீங்க. பங்கிட்டவன் பாவி.
அதனால என்ன சொல்ல வரேன், நீ மூணே அப்பா எனக்கு பங்கு வேணாம், நீங்களே பிரிச்சிங்கன்ற.
உலக மக்கள் என்ன சொல்லுவாங்க? ஆமா,
டெல்லி ஆகிய அஸ்தாபுரம் 66,000 வீதி.
66,000 வீடு. எத்தனை வீடு மாடி வீடு?
வீதிக்கு 66,000 வீடு.
வீடு எத்தனை வீடு மாடி வீடு? எத்தனை வீடு ஓட்டு வீடு?
கூரை வீடு,
எத்தனை வீடு கூரை வீடு?
குட்டிச்சுவரு.
எத்தனை வீடு இடிஞ்சு போயிருக்குது?
வீதிகளுடைய ஏற்ற தாழ்வு, வீடுகளுடைய ஏற்ற தாழ்வு, அதை பார்த்து தான் பங்கு பிரிக்கணும்.
ஆமா, பார்த்து நேராம பார்த்து தான் பங்கு பிரிக்கணும்.
இல்லைன்னா பங்கு பிரிக்க வந்தோம் பாவி பட்டத்துக்கு ஆளாகக்கூடாது.
ஆமா,
நீ ஒரு வீதி, நான் ஒரு வீதி, உங்க அண்ணன் ஒரு வீதியா போய் வீதிகளோட ஏற்றத்தாழ்வுலாம் பார்த்துவாங்கன்னா மூணாவே பிரிச்சுங்கன்ற.
வீடு பார்த்துருவாங்க, வச்சுக்கலாம். ஆகட்டும்.
அப்படியா? அப்படியா ஆகட்டும் மாமா.
காது.
ராஜா வீதிகள்.